இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழில் ஒளிபரப்பாகிற செம்பருத்தி சீரியலில் வனஜா அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடித்து ரொம்பவே பிரபலமானவர் தான் நடிகர் லக்ஷ்மி. இந்த சீரியலுக்கு முன்னாடி ராஜ் டிவியில் ஒளிபரப்பான ஊர்வம்பு அப்படின்ற நிகழ்ச்சி மூலமாக தொலைக்காட்சியில் அறிமுகமானாங்க. அதில் அவங்களுக்கு கிடைச்ச பிரபலம் அகல்யா, வம்சம் உள்ளிட்ட சீரியல்களில் நடிச்சிருந்தாங்க. தொடர்ந்து சீரியல்களில் குணச்சித்திர கதாபாத்திரம், நெகட்டிவ் கேரக்டர்னு அசால்ட்டாக நடிச்சிட்டு வராங்க. நடிகை லக்ஷ்மி இன்ஸ்டாவில் எப்போவுமே தான் சமைக்கிற சமையல் வீடியோக்களை வெளியிட்டுட்டு இருப்பாங்க. இந்த நிலையில நடிகை லக்ஷ்மி தன்னோட வீட்டில் வேலை பார்க்குற பொண்ணுக்கு பெரிய தொலைக்காட்சி வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த புகைப்படங்கள் வெளியாக ரசிகர்கள் நல்ல விஷயம் அப்படின்னு லக்ஷ்மியை பாராட்டிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.